ஓம் சாய்ராம். ஸ்ரீ சீரடி சாய்பாபாவின் அருளாசியுடன் இந்த வீடியோவை போடுகிறேன். அன்பான மக்களே, உலகாளும் ஈசனுக்கு உரியது மகா சிவராத்திரி. சிவராத்திரி மகிமையை பற்றி பல புராண வரலாறுகள் இருந்தாலும் அம்மா எனக்கு சொன்ன ஒரு கதையை சொல்லுகிறேன். காட்டில் வேட்டையாடி மிருகங்களை கொன்று பசியாறும் வேடன் ஒருவன் இருந்தான். சிவராத்திரி அன்றும் அவன் அது பற்றி தெரியாமல் மரத்தின் மீது ஏறி அமர்ந்து கொண்டு மிருகங்கள் வருகின்றனவா என்று பார்த்து கொண்டிருந்தான். வெகு நேரமாகியும் ஒரு மிருகமும் வரவில்லை. சோர்ந்து போன நிலையில் அவன் இருந்தபோது தள்ளாடியபடி ஒரு மான் வந்தது. உடனடியாக தனது வில்லை வளைத்து அம்பை தொடுக்க தயாரானான். அது கண்டு அந்த மான் பேசியது, என்னை தயவு செய்து கொன்று விடாதே, இன்னும் சிறிது நேரத்தில் நான் குட்டிகளை ஈன்றுவிட்டு நானே உன்னிடம் வருகிறேன், அப்பொழுது என்னை கொன்றுவிடு என்று சொன்னது. மான் பேசியது அவனுக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை அளித்தாலும் அதை கேட்ட விதம் அவனுக்கு இரக்கத்தை அளித்தது. அதை கொல்வதற்கு அவன் மனம் வரவில்லை. எனவே சரி போய் வா என்று சொல்லிவிட்டான். மானும் சந்தோஷமாக போய்விட்டது. அதன் பிறகு வேறு ஏதோ மிருகம் வருமா என்று பார்த்து கொண்டிருந்தான். நேரம் கடந்ததை தவிர எந்த மிருகமும் வரவில்லை. சரி, என்று நாம் பட்டினி தான் போலிருக்கிறது என்று நினைத்து கொண்டு பொழுது விடுவதை பார்த்தான். பொழுதும் விழுந்து கொண்டிருந்தது. மரத்திலிருந்த இலைகளெல்லாம் உருவி கீழே போட்டபடி பொழுதை கழித்தான். விடிந்ததும் மெதுவாக கீழே இறங்கினான். அப்பொழுதுதான் அவனுக்கு மிகப்பெரிய ஆச்சரியம் காத்திருந்தது. சிவபெருமான் அவன் முன் தோன்றி தரிசனம் கொடுத்தார். அவரது பிரகாசமான ஒளியில் அவன் மதிமயங்கி போய் தன்னை அறியாமல் கைகூப்பி வணங்கினான். அதுவரை அவன் கடவுளை பற்றி நினைத்ததும் இல்லை, கடவுளை வணங்கியதும் இல்லை. ஆனால் அந்த மிக மகா பேறு அவனுக்கு கிடைத்தது எண்ணி அவன் அறியாமல் அவனது கைகள் வணங்கின. அப்போது சிவபெருமான் சொன்னார், நீ ஒரு பாமரனாக இருந்தாலும் உன்னை அறியாமல் நீ மரத்தின் மீது ஏறி இருந்தது வில்வ மரம். அதிலிருந்து இலைகளை உருவி கீழே இருந்து சிவலிங்கத்தின் மீது போட்டாய். அந்த சிவலிங்கம் எனக்குரியது. ஆனால் நீ எனக்கே அர்ச்சித்த புண்ணியம் உனக்கு கிடைக்கிறது. அது மட்டுமல்ல, மானாக வந்ததும் நான் தான். நீ இரக்கத்தோடு உயிருக்கு இரக்கம் காட்டி அந்த உயிரை காப்பாற்றினாய். அந்த புண்ணியத்தினாலும் உனக்கு நான் முக்தி அளிக்கிறேன். இந்த பிறவா வரம் பெற்று நீ முக்தி அடைவாய் என்று அவ்வளோ பெரிய பேற்றினை கருணையுடன் சிவபெருமான் அந்த வேடனுக்கு அளித்தார். இது மாதிரியான கதைகள் இன்னும் நிறைய வருகிறது புராண வரலாற்றில். ஆனால் அவற்றையெல்லாம் சொல்வதற்கு வீடியோ போதாது. என்றாலும் கடவுள் கருணையுள்ளவர் என்பதற்கு இதெல்லாம் ஒரு சான்றாக தானே அமைகிறது. கொல்லாமை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இரக்கத்திற்கு கூட இந்த அளவுக்கு நமக்கு ஒரு பரிசு கிடைக்கிறது என்றால் எவ்வளவு பெரிய மகத்தானது என்று யோசித்து பாருங்கள். நாளைக்கு சிவாலயங்களுக்கு சென்று சிவபெருமானை தரிசியுங்கள். 6 கால பூஜை, ஆராதனைகள், அபிஷேகங்கள் என்று அன்னாபிஷேகம் என்று நிறைய சிறப்பு நிகழ்வுகள் நடைபெறும். அனைத்தையும் கண்டு கேட்ட வரங்களை நீங்கள் பெறுங்கள். ஒருவேளை ஆலயங்களுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டில் இருக்கும் சாமியை பூஜை அறையில் பார்வதி பரமசிவன் படத்திற்கு மலர்களிட்டு அலங்கரித்து விளக்கேற்றுங்கள். நெய்வேத்தியங்கள் ஏதேனும் உங்களால் இயன்றதை படைத்து ஓம் நமச்சிவாய என்ற பஞ்சாட்சரத்தை 108 தரம் சொல்லுங்கள். முடிந்தால் வில்வலை கிடைத்தாலும் சரி, இல்லை என்றாலும் சாதாரண மலர்களை கொண்டும் அர்ச்சிக்கலாம். நம்முடைய பூஜை ஆத்மாத்மாக மனப்பூர்வமாக இருக்க வேண்டும். அவ்வளவுதான். வேறு எதையும் கடவுள் எதிர்பார்ப்பதில்லை. அதனால் கடவுளிடம் அன்பு செலுத்துங்கள். அன்பே சிவம் என்றார்கள். அது அன்பை எதிர்பார்க்கும் ஆண்டவன் அதை மட்டுமே நம்மிடம் எதிர்பார்க்கிறார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். முக்கியமாக இந்த வீடியோ சிவராத்திரி முன்னிட்டு போட்டதால் இதில் சாய்பாபாவை பற்றி நான் அதிகமாக சொல்லவில்லை. அடுத்த வீடியோவில் மெகா என்ற ஒரு சிவபக்தனுக்கு பாபா எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து காப்பாற்றினார் என்பதை பற்றி அடுத்த வீடியோ போட இருக்கிறேன். பாருங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓம் சாய்ராம்.